கிருத்திகா, காலையில இருந்து எனக்கு ஒரே டென்ஷனா இருக்குக்கா.
என்ன போய் இவ்வளோ வேகமா வர? டென்ஷனா?
ஆமாக்கா, காலையிலேருந்து மெசேஜஸ் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு. என்கொயரி பண்றாங்க, ஆனா எதுவுமே பிசினஸும் கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது.
சரிடா.
ஏன்? வெள்ளக்கோவில் கஸ்டமர், பொள்ளாச்சி கஸ்டமர், கோயம்புத்தூர் கஸ்டமர்ஸ்லாம் சாட்டர்டே சண்டே வந்து ஷாப்க்கு வரலான்னு பார்த்துருந்தாங்க. பட் நீங்கள் தான் திருப்பூர் எக்ஸ்போ போயிடுவீங்களே.
நம்ம திருப்பூர் போனா என்ன, நம்ம தான் ஷாப் ரன்னிங்ல இருக்குமே.
கண்ணா, என்ன ஒரே குரூப்பா டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு?
Ma'am, good evening ma'am. மேம், கஸ்டமர்ஸ் வந்து வெள்ளக்கோயிலேருந்து வராங்களாம், பொள்ளாச்சிலேருந்து வராங்களாம், கோயம்புத்தூர்லேருந்து வராங்களாம், ஈரோட்லேருந்து வராங்களாம்.
ம் ஓகே, எப்போ?
Saturday Sunday, coming Saturday Sunday.
Coming Saturday Sunday. Okay,
நீங்களும் உங்கள் மேம் வேறு திருப்பூர் போயிடுவீங்களே, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க ma'am.
no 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 நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, Sri Chakravarthy Mall எக்ஸிபிஷன் அப்ப நம்ம வந்து செப்பரேட் டீம் இருப்பாங்க. நம்ம ஷாப் டீமும் ஆன்லைன் டீமும் டிஸ்டர்பே ஆகாது. நம்ம ப்ரைவேட் டீம் வச்சு தான் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுவோம். நீங்க கமிங் சாட்டர்டே சண்டே நிறைய ஆஃபர்ஸ், நியூ லான்ச்சஸ் ஒரு பொங்கல் இருக்கு. கண்டிப்பா ஷாப் விசிட் பண்ணலாம். இது இன்னைக்கு லான்ச், அடுத்த வீடியோல பாருங்க. And in and around Tiruppur peoples Kadani mall visit பண்ணலாம். Thank you.